அறந்தாங்கி அருகே ஆலங்குடி ஸ்ரீ மென்னமுடைய அய்யனார் திருக்கோவிலில் மழை வேண்டியும் விவசாயம் செழிக்க குதிரை எடுப்பு திருவிழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே ஆலங்குடி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மென்னமுடைய அய்யனார் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் மழை வளம் வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் புரவி எடுப்பு திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த ஆண்டு புரவி எடுப்பு திருவிழாவில் மழை வளம் வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் குழந்தை வரம் திருமண பாக்கியம் வேண்டி ஆலங்குடி சுற்றுவட்டார கிராமத்தைச் சேர்ந்த பக்தர்கள் கடந்த ஒரு வார காலமாக விரதமிருந்து அறந்தாங்கி புதுக்கோட்டை சாலையில் உள்ள வேளாளர் தெருவில் செய்யப்பட்ட ஸ்ரீ ஐயனார் சுவாமி, ஸ்ரீ கருப்பர் சுவாமி மற்றும் மதலை மற்றும் குதிரை சிலைகளையும் சுமந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக சென்று மென்னமுடைய ஐயனார் கோவிலில் இறக்கி வைத்து வழிபட்டனர். தொடர்ந்து ஐயனார், கருப்பர் சுவாமி மற்றும் குதிரை சிலைகளுக்கு கண் திறப்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. புரவி எடுப்பு திருவிழாவில் அறந்தாங்கி மற்றும் ஆலங்குடி சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு ஸ்ரீ மென்னமுடைய ஐயனாரை வழிபட்டு சென்றனர்.
நல்லா எடுத்து போடுங்க.